Islam த்தை தழுவியது வந்து ஒரு பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு செய்தி. அதை அதை தடுத்து நிறுத்துவதற்காக வாஜ்பாய், அத்வானி போன்றவர்கள் எல்லாம் கூட அந்த சின்ன கிராமத்திற்கு விஜயம் செய்திருக்கிறார்கள். அது மாதிரியான ஒரு முக்கியத்துவம். எம்ஜிஆர் கூட அந்த ஊருக்கு சென்று பலவிதமான வாக்குறுதிகள் எல்லாம் அவர் சொன்னார். பணத்திற்காக வேறு ஏதோ ஒரு நோக்கத்திற்காக அவர்கள் Islam த்தை தழுவி இருந்தால், எம்ஜிஆர் ஆட்சியில் அப்ப இருந்தார், எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார். அப்ப அவர் சொன்னாரு, இந்த மீனாட்சிபுரத்தில் உள்ளவங்க எல்லாம் தாய் மதம் திரும்பினீர்களேயானால் தையல் மிஷின் தருவோம், கறவை மாடு தருவோம், தொழில் துவங்குவதற்கு கடன் தருவோம், அதனால தாய் மதத்துக்கு வாருங்கள் என்று எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள். அப்ப ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்கு அவர்கள் வந்திருந்தார்களே ஆனால் அரசாங்கமே கொடுக்கிற அந்த எதிர்பார்ப்புக்காக வேண்டி மாறி போயிருக்கணும். போலீஸ், அதிகார வர்க்கம் எல்லாரும் போய் சொல்லி பார்த்தாங்க. அவங்க எங்களுக்கு சகோதரத்துவம் வேணும், அண்ணன் தம்பியா பழகுறாங்க, நாங்க வேற ஒன்னையும் நாங்க எதிர்பார்க்கல, அந்த சகோதரத்துவம் எங்களுக்கு பிடிச்சிருக்கிறது, அதை நீங்க தருவீங்களா? ஒரு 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 தட்டுல உட்கார்ந்து நாங்களும் ராமகோபாலன் சாப்பிடறதை ஒத்துக்குருவீங்களா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அன்னைக்கு கேட்டது ராமகோபாலன் அவர்கள் எல்லாம் கூட போய் அந்த ஊருக்கு போனாங்க. அப்ப அந்த மக்கள் ஏன் Islam த்திற்கு வந்தோம் என்பதை அவங்க தெளிவான வாக்குமூலத்துல சொன்னாங்க. இதுக்கு அப்புறம் ஒரு ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு வருஷத்துக்கு உள்ளதான், ஒரு வருஷத்திற்கு முன்னால் வெளியான இந்தியா டுடே என்ற ஒரு பத்திரிகையில, இந்தியா முழுசும் பிரபலமான ஒரு பத்திரிகை, Tamil இல் கூட அந்த இந்தியா டுடே வருகிறது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்தியா டுடே பத்திரிகையில அதே மீனாட்சிபுரத்துல போய் அந்த மக்கள்கிட்ட இன்னைக்கு என்ன நிலையில இருக்கிறாங்க, அன்னைக்கு வந்தாங்கன்னு சொல்றோமே அந்த எந்த நிலையில இருக்கிறாங்க, அது எப்படின்னு போய் பார்ப்போமேன்னு ஒரு போய் இன்று எடுத்து போட்டாங்க. அதை நீங்கள் படியுங்க. அந்த மக்கள் தெளிவா இன்னைக்கும் சொல்றாங்க, ஏன் நாங்க வசதி பொருளாதாரத்திலாம் அதே மாதிரி தான் இருக்கிறோம், அதே மாதிரி வயல் வேலைக்கு தான் போயிட்டு இருக்கிறோம், அதே மாதிரி உழைச்சுதான் சாப்பிட்டு இருக்கிறோம், அதே மாதிரி கஷ்டம் தான் படுறோம். நாங்கள் வந்த ஒரே விஷயம் இந்த சகோதரத்துவம், தீண்டாம இல்ல, எல்லாரையும் ஒன்னா நாங்க யாருன்னு தெரியும் எங்களுக்கு, மத்தவங்க தொடமா தொடமாட்டேன்னு சொல்லக்கூடிய நேரத்துல, நாங்க சட்டை போட்டுக்கிட்டு ஒரு தெருவுல போக முடியாத ஒரு நேரத்துல, எங்க பெண்கள் எல்லாம் ஜாக்கெட் போடக்கூடாதுன்னு ஒண்ணு சொன்ன நேரத்துல, பொதுக்குளத்துல தண்ணி எடுக்க கூடாதுன்னு சொன்ன ஒரு நேரத்துல, எங்களை வந்து வீட்டுல கூப்பிட்டு ஒரு தட்டுல சோறு போட்டு திண்டாங்க. அந்த அளவுக்கு இருந்த அந்த சகோதரத்துவம் எங்களை ஈர்த்ததுன்னு சொன்ன காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதனால அவர்கள் எந்த பகுதியில் கொஞ்சம் அடக்குமுறை அதிகமாக இருக்கிறதோ அவர்கள் விடுதலைக்கான வழியை தேடுவார்கள். Islam த்துக்கு மட்டும் இப்படி கூட்டம் கூட்டமா வரல. பீகாருக்கு போனீங்கன்னு சொன்னா லட்ச லட்சமா புத்த மதத்துக்கு மாறுறாங்க. ஒரு அஞ்சு லட்சம் பேர் கூட சமீபத்தில் அப்படி மொத்தமா ஒரு பத்து இருபது கிராமங்கள் சேர்ந்து பௌத்த மதத்துக்கு மாறினாங்க. அது என்ன மூலச்செலவு? யாருமே செஞ்சு இந்த கூத்தரம்பாக்கம், சென்னைக்கு பக்கத்துல காஞ்சிபுரம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கூத்தரம்பாக்கம் ஒரு ஊர் இருக்கிறது. அந்த மக்கள் என்ன கேட்கிறாங்கன்னு கேட்டா, பொது கிணத்துல தண்ணி எடுக்கணும், பொதுவா வழிபாடு செய்யணும். ஒரு கடவுளை நாங்க வழிபடுற கடவுளை அவங்க வழிபடணும், அவங்க வழிபடுற கடவுளை நாங்க வழி, ஒரே மதம் நாங்க, அதுக்கு அனுமதி தாங்கன்னு கேட்கறாங்க. அது முடியாதுன்னு நாங்க மதம் மாற போறோம்னு அறிவிக்கிறாங்க. எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, அந்த ஒரு தங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள்ல இருந்து விடுதலை பெறுவதற்காக சிலர் Islam த்தை தேர்வு செய்யறாங்க, சிலர் கம்யூனிசத்தை தேர்வு செய்யறாங்க, சிலர் பௌத்தத்தை தேர்வு செய்யறாங்க, சிலர் கிறிஸ்தவத்தை தேர்வு செய்யறாங்க. இப்படியான ஒரு தேர்வுகள்ல தான் மீனாட்சிபுரத்தில் உள்ள மக்கள் Islam த்தை தேர்வு செஞ்சாங்க. எல்லா கிராமத்து மக்களும் அப்படி Islam தேர்வு செஞ்சாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால எந்த மூலச்செலவையும் நடக்கல, சகோதரத்துவத்தை காட்டுகிறது நடக்கிறது. இந்த மதமாற்ற தடை சட்டத்தை நாம எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் என்னன்னு விளக்கிடணும். கட்டாய மதமாற்ற தடை சட்டம்னு அதுக்கு பேரு. மதமாற்ற தடை சட்டம் கூட அதுக்கு பேரு இல்லை. கட்டாயப்படுத்தி மதமாற்றுவதை தடுக்கிற சட்டம் தான் சட்டத்துக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அதுல என்ன வாசகம் வருதுன்னு கேட்டா, அதுல உள்ள சட்ட விதிகள் எங்களுக்கு பயமா இருக்கிறது. என்ன விதின்னு கேட்டா, பணத்தை கொடுத்து ஆசை காட்டினால் அல்லது பொருளாதார வசதியை கொடுத்து ஆசை காட்டினால் அது குற்றம்னு சொன்னா அதை ஏத்துக்கிற முடியும். அப்படி செய்யக்கூடாது. ஒருத்தன் காசை காட்டி ஒரு லட்சம் தரேன் Islam த்துக்கு வா, ரெண்டு லட்சம் ரூபாய் தரேன் கிறிஸ்துவனா வான்னு சொன்னால் அது குற்றம். அதோட இவங்க என்ன சேர்த்திருக்கிறாங்க அதுல என்று கேட்டா, ஆன்மீக ரீதியாக ஆர்வம் ஊட்டினாலும் அது கட்டாயப்படுத்திய குற்றத்தில் சேரும். ஆன்மீக ரீதி ஆர்வம் ஊட்டினா என்ன? Islam சகோதரத்தை சொல்லுதுன்னு சொல்றேன். இதை சொன்னாலும் என்னை பிடிச்சி உள்ள போட்டுடலாம். ஆன்மீக ரீதியை தானே சொல்றேன். ஒரு கடவுள் தான் உலகத்தில் இருக்கிறார் நான் சொல்றேன். ஏய், நான் ஆன்மீகத்தை சொல்லி கூப்பிடுறியா அப்படின்னு சொல்லி காசு கொடுக்கிறவனை மட்டும் பிடித்து போட்டால் அல்லது வேற வேற வசதி தர்றவனை பிடிச்சு கொடுத்து உள்ள போட்டால் அந்த சட்டம் எதிர்க்கப்பட தேவையில்லை. நாங்களும் Islam இப்படி சொல்லுகிறோம். எங்களுக்கு பணம் கொடுத்து வசதியை கொடுத்து ஒருவனை மாற்றுவது என்பது குற்றம், அதுக்கு பேர் Islam அல்ல. அப்படி ஒருத்தன் வந்தால் அவன் முஸ்லீம் இல்லை, உள்ளத்திலிருந்து வரணும். அதில் நாங்கள் உடன்படுகிறோம். ஆன்மீக ரீதியான ஆர்வமூட்டலும் அந்த மக்களை ஏமாற்றி மதம் மாற்றுவதில் அடங்கும். இந்த வாசகத்தை எடுத்து விட்டால் எங்களுக்கு அப்செக்ஷன் இல்லை. இப்ப நான் பேசணும் இல்ல, இதுல கூட நான் மறுபிறவி மறுமைன்னு வந்துச்சு. மறுமை மறுமை தாங்க எங்கள்கிட்ட இருக்குது, மறுபிறவி இல்லைன்னு சொல்றேன். இதுக்கு என் மேல அந்த கேஸை போடலாம். என் மேல இவன் வந்து மத ரீதியாக இந்த ஆன்மீகம் தான் சிறந்ததுன்னு பேசிவிட்டான், அதனால இவன் அந்த செக்ஷன்ல உள்ள போடலாம்னு சொல்லி என் மீது அந்த வழக்கு போடலாம். அப்ப சித்தாந்த ரீதியான பிரச்சாரத்தை தடுக்கும் பொழுது நம்ம எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? காசு பணம் கொடுக்கறது தடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளலாம், அது ஒண்ணு இருக்கிறது. அது போக இந்த இது இது இல்லாம என்ன செய்யலாம்னு கேட்டா, ஒரு ராமசாமிக்கும் ஒரு அப்துல் காருக்கும் சண்டை, சொத்து தகராறு, அல்லது கல்லு கடையில குடிக்கும் போது உள்ள தகராறு, சினிமா கொட்டையில டிக்கெட் எடுக்கும் போது உள்ள தகராறு வச்சுக்கிறீங்க. ராமசாமி போய் ஐயா என்னை இவர் Islam த்துல சேர சொன்னார், ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொன்னார்னா பிடிச்சு போட்டுருவான் உள்ள.
ராமசாமி போய் இந்த அப்துல் காதரை கவுக்க நினைச்சா போலீஸ்ல போய் என்ன கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு? வேற கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்க வேண்டியது இல்ல. ஐயா நான் போய்கிட்டு இருந்தேன், என்னை கூட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் தரேன் Islam த்துக்கு வரையான்னு கேட்டாருன்னு சொல்லி எழுதி கொடுத்தா இவன் மத மாற்றம் பண்ணான்னு உள்ள புடிச்சு போடலாம். அப்ப ஒருவன் அளிக்கிற இந்த புகாரே போதுமானது என்று அந்த சட்டம் சொல்லுகிறது. அப்பன்னா ஒரு பிரச்சனை வரும் பொழுது பிடிக்காத சில இந்து முஸ்லீமுக்கு தனிப்பட்ட முறையில பிடிக்கல என்று சொன்னா அந்த இந்துக்கள்ல சில பேர் மதத்தை இந்த சட்டத்தை பயன்படுத்தினால் நாங்க ஒண்ணுமில்லாத அப்பாவிலாம் உள்ள போய் கிடக்கணுமே, அதெல்லாம் எடுக்கப்படுமையானால் நீங்க கட்டாய மதமாற்றத்தை சொன்னால் அதுக்கு தனி சட்டம் கொண்டு வர வேண்டியது இல்லைங்க, ஆல்ரெடி சட்டம் இருக்குது. கட்டாயப்படுத்தி ஒருவனை ஒரு கட்சியில சேர்ப்பது கூட குற்றம் தான், ஒரு மதத்தில் சேர்ப்பது கூட குற்றம் தான். இபிகோவுல அதுக்கு வந்து செக்ஷன் இருக்கிறது, இந்தியன் பினல் கோடுல வந்து அது குற்றம் அறிவிக்கப்பட்டிருக்கும் பொழுது நீங்க எதுக்கு தனியா ஒரு சட்டம் கொண்டு வர்றீங்க? இந்த சட்டத்தை கொண்டு வந்து அப்படி கூட செஞ்சாங்க. அண்ணன் தம்பி சொத்து தகராறுல ஒரு ஆள் போய் என்ன பண்ணிட்டாரு, ரெண்டு இந்துக்களுக்கு மத்தியில சண்டை, அண்ணன் தம்பி, அந்த தினமலர்ல கட்டம் கட்டி இந்த செய்தியை போட்டிருந்தாங்க. அண்ணன் தம்பிக்கு சொத்து சண்டை, தம்பிக்காரன் பார்த்தான் இவனை எப்படி கவுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன்ல போய் எங்க அண்ணன் வந்து இஸ்லாமியர்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாரு, என்னை முதல்ல Islam த்துக்கு போக சொல்றாரு, அதுக்காக வேண்டி என் பத்தாயிரம் ரூபாய் வாங்கி தரேன்னு சொல்றாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டான். மதமாற்ற தடை சட்டத்தில் அண்ணனை பிடிச்சி கைது பண்ணி விட்டாங்க. ஒரு இந்துக்கள் கூட தங்களுடைய எதிரிகளை பழி வாங்குவதற்கு இந்த அஸ்திரத்தை பயன்படுத்தலாம் என்று இருந்தால் இந்த ஓட்டை வந்து சிறுபான்மையா இருக்கிற எங்களுக்கு பயமா இருக்குது, சும்மா இருக்கிறவங்க முடிச்சு உள்ள போட்டுருவாங்களோ, அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சு விட்டார்களே, ஆனால் எங்களுக்கு மறுப்பு கிடையாது. இதான் நாங்க எதிர்க்கிற காரணம்.
நான் பக்கத்து ஊரைச் சேர்ந்த ஏர்வாடியைச் சேர்ந்தவன். எனது பெயர் வெங்கடாச்சலம் ஆச்சாரி. நான் ஒரு ஆன்மீகத்திலே அதிகமான ஒரு ஈடுபாடு கொண்டவன். இந்த இஸ்லாமிய Islam ஒரு இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி எப்பொழுது நம்ம ஊருக்கு பக்கத்திலே வரும் அப்பொழுது நாம் அதிலே கலந்து கொண்டு நமது கருத்துக்களை சொல்ல வேண்டும். பல கேள்விகளை கேட்க வேண்டும் கூட இன்னும் கூட உண்டு. ஆனால் நீங்க கொடுத்த ஒரு ஆரம்ப அறிகுறியானது ஒரு சில நிமிடம் கூட பத்தாது என்ற அளவில் ஆகிட்டது. அப்படி இருந்தும் நீங்கள் சளைக்காமல் பதில் சொல்லிக் கொண்டிருந்தீர்கள். எல்லா அன்பர்களும் நல்லபடியாக கேட்டார்கள். நான் எதை கேட்க வேண்டுமோ அதையெல்லாம் கூட அநேக அன்பர்கள் கேட்டார்கள். இப்போ சிறிது காலமாக நம்ம இந்தியாவை பொறுத்தவரையிலே என்றைக்கு பாபர் மசூதி இடிக்கப்பட்டதோ அன்றைய காலம் தொடங்கி இந்த இந்தியாவுக்கு சைத்தான் பிடித்த நேரம் என்றால் அது ஒன்றுதான். ஏனென்றால் அது வரைக்கும் இந்த இந்திய இஸ்லாமியர்கள் வந்து மிகவும் சகோதரத்தோடவும் தாய் பிள்ளைகள் மாதிரி மிகவும் அன்பாக இருந்தார்கள். இப்பவும் இருக்கின்றார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. சிறிது அந்த மதம் இந்த பாபர் மசூதி இடித்த பிறகு சிறிது காலமாக அநேக இடங்களிலே இந்த ஒரு சம்பவத்தை வைத்துக் கொண்டு இரு தரப்பார்களுமே அங்கே வன்முறைகளை தூண்டிவிட்டு அரசாங்கமும் அரசியல்வாதிகளும் இதை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியில் இருக்கின்றார்கள். இதை இந்த இனிய Islam மார்க்கம் என்று சொல்லி நடத்தி கொண்ட நீங்கள் இஸ்லாமிய சகோதரருக்கும் சரி மற்ற சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர்களை ஒரு நல்ல